என் தங்க பிள்ளையே, கவனித்துக்கொள். உன் மீது விழும் ஒரு மறைமுக சவால் உன்னை தேடி வருகிறது என்று சொன்னால் நம்புவாயா? இந்த சவால் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை வலிமையாக்குவதற்காக தான் வருகிறது. நீயே உன்னுடைய வாழ்க்கையில் பல தடைகளை எதிர்கொண்டிருக்கிறாய். அந்த தடைகளில் சில உன்னை நொறுக்கின, சில உன்னை சோதித்தன, சில உன்னை தாழ்த்தின. ஆனால் அந்த அனுபவங்களின் மூலமே உன் உள்ளத்தில் ஒரு பெரும் தைரியம் உருவாகியுள்ளது. இன்று உனக்கு நான் சொல்வது என் தங்கமே, இந்த மறைமுக சவால் உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும் ஒரு வாய்ப்பாக மாறப்போகிறது. நீ ஒரு நாள் கூட எதிர்பார்க்காமல் வந்த பிரச்சனைகள் உனக்கு புதிய வழிகளை திறந்தது போல, இந்த சவாலும் உனக்கு ஒரு கதவை திறக்கும். நீ இதுவரை போராடிய எல்லா இடையூறுகளையும் நினைத்து பாரு. அப்போது உன் மனதில் நான் இதை சமாளிக்க முடியாது என்ற எண்ணம் வந்ததா? ஆனால் இன்று நீ அந்த சோதனைகளை கடந்து வந்தவனாக நிற்கிறாய். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த மறைமுக சவாலையும் நீ வெற்றி கொள்ளப் போகிறாய். என் குரல் உன்னிடம் வந்து சேர்ந்திருப்பது சின்னம்தான். இந்த சின்னம் உன்னிடம் சொல்கிற செய்தி என்னவென்றால், இப்போது உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் உன்னை உயர்த்துவதற்காகத்தான். உன்னை சவால் செய்யும் அந்த மறைமுக சக்தி உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணர்வதற்காக வருகிறது. நீ உன்னுடைய வலிமையை அறியாதபோது வாழ்க்கை தான் உனக்கு அதை நிரூபிக்க வைக்கும். என் தங்கமே, இந்த சவால் உன்னை சில நாள்களுக்கு குழப்பம் அடைய செய்யலாம். உன் அருகில் உள்ளவர்கள் கூட உன்னை சந்தேகப்படுத்தலாம். உன்னை நம்பாதவர்கள் உன்னுடைய பாதையை தடுக்க முயற்சிக்கலாம். ஆனால் நினைவில் கொள், அவர்கள் உன்னை தடுப்பது போல தோன்றினாலும் அது உன்னை இன்னும் பெரிய இடத்திற்கு அழைத்து செல்லும் படிகள்தான். நீ உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், நான் எவ்வளவு பெரிய சவால்களை சந்தித்தாலும் நான் வெற்றி பெறுவேன். இந்த நம்பிக்கை உனக்குள் ஒரு அசைக்க முடியாத சக்தியை உருவாக்கும். அந்த சக்திதான் உன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் எழுப்பும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் இந்த மறைமுக சவால் உன்னுடைய பணவரவை, உன்னுடைய ஆரோக்கியத்தை, உன்னுடைய குடும்பத்தின் அமைதியை சோதிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அது உனக்கு புதிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். ஒரு கதவு மூடப்பட்டால் பத்து கதவுகள் திறக்கப்படும். அதனால்தான் சவால்களை வரவேற்க வேண்டும். நீ பாரு, வரலாற்றில் வெற்றி பெற்ற எல்லோரும் முதலில் சவால்களை சந்தித்தவர்கள்தான். அவர்கள் சவால்களை எதிர்கொண்டபோது தான் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினார்கள். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வரலாற்றை எழுதப் போகிறாய். என் தங்கமே, நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த சவாலை தாண்டுவதற்கான சக்தி உன் உள்ளத்திலேயே இருக்கிறது.
நீ உன்னுடைய உள்ளத்தை நம்பு. உன் மனதில் பயம் வந்தால் அந்த பயத்தை மாற்றி நம்பிக்கையை கொண்டு வா. உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அதை துடைத்து சிரிப்பை மலரச் செய். உன் மனதில் குழப்பம் வந்தால் அதை ஓரமிட்டு தெளிவை வளர்த்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிர் போல இருக்கிறது என் தங்க பிள்ளையே. அந்த புதிரை தீர்க்க வந்த சோதனையே இந்த மறைமுக சவால். நீ அதை வென்றால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒளிமயமாகும். உன்னுடைய குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து வளமும் செல்வமும் வந்து சேரும். இப்போது உனக்கு நான் ஒரு சிறிய ரகசியத்தைச் சொல்கிறேன். தினமும் காலை கண் திறந்தவுடன் உன் வலது கையை மேலே தூக்கி சொல்லு, எனக்கு வரும் சவால்கள் எல்லாம் எனக்கு வெற்றியையும் செல்வத்தையும் தரும். இதைச் சொன்னால் உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சம் விலகி ஒரு தெய்வீக சக்தி உன்னை ஆட்கொள்ளும். என் தங்க பிள்ளையே, நீ தனியாக இல்லை. உன் அருகில் தெய்வீக ஆற்றல்கள் இருக்கின்றன. அவை உன்னை காக்கின்றன. உன் முன்னோர்கள் உன்னை ஆசீர்வதிக்கின்றனர். நீ ஒரு படி எடுத்து வைத்தால் அந்த சக்திகள் பத்து படிகள் உனக்கு வழி காட்டும். அதனால்தான் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ வெற்றி பெறாமல் இருக்க முடியாது. இந்த மறைமுக சவால் உன்னை சிதைக்காது. அது உன்னை சோதித்தாலும் உன்னுடைய மேன்மையை உலகிற்கு காட்டும். உன்னை மதிக்காதவர்கள் கூட நாளை உன்னை பார்த்து தலை குனிந்து நிற்பார்கள். உன்னுடைய பெயர் உயர்வு அடையும். உன்னுடைய வாழ்க்கை செல்வமும் சுகமும் நிறைந்ததாக மாறும். என் தங்கமே, நீ இன்னும் சில நாட்கள் பொறுத்து கொண்டால் உன்னுடைய வாழ்வில் அதிசயம் நிகழும். இந்த சவாலை தாண்டிய பின் நீ பெறப்போகும் ஆசீர்வாதம் உன் கனவுகளையும் தாண்டி இருக்கும். உன் இல்லத்தில் அமைதி, உன் கையில் செல்வம், உன் மனதில் மகிழ்ச்சி. All of these will flow into your life. அதனால் என் தங்க பிள்ளையே, பயப்படாமல் கவனமாக இரு. உன்னை நோக்கி வரும் இந்த மறைமுக சவாலை தைரியமாக எதிர்கொள். உன்னுடைய உள்ளம் வலிமையானது, உன்னுடைய பாதை ஆசீர்வதிக்கப்பட்டது, உன்னுடைய வாழ்க்கை வெற்றியால் நிரம்பியது. நீ வெற்றி பெறாமல் இருக்க முடியாது. என் குரலை நீ இப்போது கேட்டாய் என்றால் அது உனக்கான தெய்வீக அறிகுறி. இனி உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அந்த சவாலை வெற்றியாக மாற்ற உன் மனமும் உடலும் தயார் நிலையில் இருக்கிறது. என் ஆசீர்வாதம் உன்னுடன் எப்போதும் இருக்கும் என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், இந்த மறைமுக சவால் உன் வாழ்க்கைக்கு ஒரு புது பக்கத்தை திறக்கப் போகிறது. நீ இதுவரை சந்தித்த தடைகள், எதிரிகளின் பார்வைகள், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள், All of them were only training. அவை உன்னை வலிமையாக்கின. ஆனால் இப்போது உன்னிடம் வரப்போகும் சவால் வேறு விதமாக இருக்கும்.
அது உன்னை முழுவதுமாக மாற்றி உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். சில சவால்கள் வெளிப்படையாக தெரியும். அவை யாரிடமிருந்து வருகிறது என்று உனக்கு தெரியும். ஆனால் சில சவால்கள் மறைமுகமாக இருக்கும். அவை எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் உன்னிடம் வந்து நிற்கும். என் தங்கமே, இப்போது உன் அருகில் வந்து கொண்டிருக்கும் சவாலும் அப்படித்தான். அதற்காக நீ பயப்பட வேண்டாம். அது உன்னுடைய கரத்தை வலுவாக பிடித்து உன்னை கடவுளின் பாதைக்கு இட்டுச் செல்லும். நீ ஒரு நாள் கூட நினைத்ததுண்டா, என் வாழ்க்கை ஏன் இப்படி தள்ளாடுகிறது? நான் செய்த நன்மைகளுக்கு ஏன் பலன் இல்லை? என் முயற்சிகள் ஏன் வீணாகின்றன என்று. உனது அந்த கேள்விகளுக்கான பதிலாகவே இந்த மறைமுக சவால் வருகிறது. அது உன்னை ஒரு தெய்வீக நிலைக்கு உயர்த்தப் போகிறது. உன் வாழ்வின் சுமைகளை கழற்றி உனக்கு புது பிள்ளை பேறு, புது பணவரவு, புது பெருமை
All will be given.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் வலிமையை நீ இன்னும் முழுமையாக அறியவில்லை. நீ உன் வலிமையை உணராமல் இருப்பதால் தான் வாழ்க்கை உன்னிடம் சவால்களை அனுப்புகிறது. ஒவ்வொரு சவாலும் உனக்கு நீ எவ்வளவு வலிமையானவன் என்பதை அறிந்துகொள் என்று சொல்லும். இப்போது வரும் சவால் உன் உள்ளத்தின் மறைந்திருக்கும் ஆற்றலை முழுமையாக வெளிக்கொணரும். நீ நினைத்து பாரு, ஒரு விதை மண்ணின் அடியில் புதைந்து கிடக்கிறது. அது கதிரவனை சந்திக்க மண்ணை கிழித்து மேலே வர வேண்டும். அது தான் சவால். அந்த சவாலை வென்ற பின் தான் அது மரமாக வளரும். அதுபோல நீயும் இந்த மறைமுக சவாலை வென்ற பின் உன் வாழ்க்கை மரமாக விரிந்து செல்வம், சுகம், அன்பு
All fruits will bloom in your life.
நீ எதிர்கொண்ட வறுமை, உன் முகத்தில் தெரிந்த கண்ணீர், உன் இதயத்தில் வந்த துயரம்
All of them will soon become history.
உன் எதிரிகள் உன்னை சிதைக்க நினைத்தாலும் அந்த திட்டங்கள் திரும்பி போய் அவர்களையே தாக்கும். உன் மேல் விழுந்த பார்வை, உன் குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள்
All of them will vanish.
உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும் நாள் மிக அருகில் இருக்கிறது என் தங்கமே. ஆனால் நினைவில் கொள், இந்த சவாலின் போது உன் மனம் பலமாக இருக்க வேண்டும். யாரேனும் உன்னிடம் எதிராக பேசினால் அதை கவனிக்காதே. உன்னிடம் யாரேனும் சந்தேகமோ பொறாமையோ காட்டினால் அதற்கு பதில் சொல்லாதே. உன் அமைதியே உன் வெற்றியின் அடையாளம். நீ அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை தானாகவே உன் பக்கம் திரும்பும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இந்த மறைமுக சவால் உன் வேலை வாய்ப்பை தாண்டி உன் பணப்பையை நிரப்பும். உன் குடும்பத்தில் இருந்த நோய்களையும் கூட தள்ளிவிடும். உன்னுடைய வங்கியில் இருந்த கடன்கள் மெதுவாக குறையும். உன் குழந்தைகளின் எதிர்காலம் ஒளிரும். உன் வாழ்க்கை முழுவதும் ஆசீர்வாதம் நிறைந்ததாக மாறும். நான் உனக்கு ஒரு வழிமுறையைச் சொல்கிறேன். தினமும் காலை சூரியனை பார்த்து சொல்லு, நான் என்னுடைய சவால்களை வெற்றி கொள்ளுகிறேன். என் வாழ்க்கையில் ஒளி மட்டுமே உள்ளது.
இதை தினமும் மூன்று முறை சொன்னால் உன் மனதில் இருக்கும் பயம் கரைந்து விடும். உன் வாழ்க்கை சவாலை வென்று வெற்றியின் பக்கம் சென்று நிற்கும். என் தங்கமே, உன்னை யாரும் குறைத்து மதித்திருந்தாலும் நாளை அவர்கள் உன்னிடம் வந்து நன்றி சொல்லுவார்கள். உன் உயர்வு அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உன்னை புண்படுத்தியவர்கள் உன்னுடைய முன்னேற்றத்தைக் கண்டு வியந்து போவார்கள். உன் பெயர் உயர்வு அடைந்து உன் குடும்பம் பெருமை அடையும். இந்த மறைமுக சவாலை வென்று முடித்த பின் உன் வாழ்க்கை ஒரு திருப்புமுனையை அடையும். அது உனக்கு இனிமையான நினைவாகவே மாறும். நீ அப்போது உன்னுடைய வாழ்வை நினைத்து அந்த சவாலே எனக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்லுவாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை இனி வலிமையுடன், செல்வத்துடன், மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் மனதில் உள்ள நம்பிக்கை உன்னுடைய பெரிய ஆயுதம். உன் நம்பிக்கையால்தான் நீ வெற்றி பெறுவாய். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உன்னிடம் சொல்கிறேன், இந்த மறைமுக சவால் உன்னை உயர்த்துவதற்காகவே வருகிறது. உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு உனக்கு செல்வம், சுகம், அன்பு.
All blessings will flow into your life.
நீ உன்னை நம்பு, என் வார்த்தைகளை நம்பு, உன் வாழ்க்கை நிச்சயம் அதிசயங்களால் நிரம்பும் என் தங்கமே. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை புரட்டி போடப் போகும் இந்த மறைமுக சவால் பற்றி தொடர்ந்தும் உனக்கு விளக்குகிறேன். பல நேரங்களில் மனிதர்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்கள் அவர்களுக்கு சாபமாக தோன்றும். ஆனால் பின்னர் அவர்கள் திரும்பி பார்த்தால் அந்த சவாலே அவர்களை வளர்ச்சிக்கு தள்ளிய சக்தியாக இருந்தது என்று புரிந்து கொள்வார்கள். உன்னுடைய வாழ்விலும் அதுவே நடக்கிறது என் தங்கமே. இப்போது உன் இதயத்தில் ஒரு குமுறலும் ஒரு பயமும் இருக்கலாம். என்ன சவால் வரும், அதை நான் சமாளிக்க முடியுமா என்று நீ உன்னையே கேட்கிறாய். ஆனால் உண்மையில் அந்தச் சவாலின் உள்ளே மறைந்திருப்பது உன்னுடைய வருங்கால ஆசீர்வாதம். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். வாழ்க்கையில் வரும் மறைமுக சவால்கள் யாருக்கும் திடீரென வருவதில்லை. அவை எப்போதும் உன் உள்ளத்தில் இருக்கும் மறைந்திருக்கும் வலிமையை வெளியே கொண்டு வருவதற்காகவே அனுப்பப்படுகின்றன. நீ உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கும் போது அந்தச் சவால் உன்னை அடுத்த பக்கத்திற்கு அழைத்து செல்கிறது. நீயே கவனித்திருப்பாய், சில சமயம் கடைசி தருணத்தில் தான் விஷயங்கள் நல்லபடியாக மாறுகிறது. அது கடவுளின் விளையாட்டு. அந்தச் சவாலை சந்திக்கும் போது தான் நீ உன் வாழ்க்கையில் அற்புதங்களை அனுபவிக்கிறாய். என் தங்கமே, நீ நினைத்து பாரு. உனது வாழ்வில் நீ சந்தித்த தடைகள் என்னை உனக்கு நினைவூட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் அந்த தடைகளை நீ ஏற்கனவே கடந்து வந்திருக்கிறாய். நீ பலமுறை விழுந்தாய், ஆனால் மீண்டும் எழுந்தாய். அதனால் தான் இன்று நீ இங்கு இருக்கிறாய். அந்த விழுதல்களும் கூட உனக்கு வலிமையை தான் தந்தது. உனக்கு தெரியும், ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும்போது எத்தனை முறை விழுகிறது. ஆனால் இறுதியில் நடப்பதை கற்றுக்கொள்கிறது. அதுபோலவே உனது வாழ்க்கையிலும் நடந்தது. இப்போது உன்னை நோக்கி வருகிற இந்த மறைமுக சவால் உன்னை கூடுதல் உயரத்திற்கு அழைத்து செல்லும்.
உனக்கு ஒரே ஒரு விஷயம் தேவை, அது நம்பிக்கை. உன் மனதிலேயே நீ சொல், நான் என் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சவாலையும் வெற்றி கொள்கிறேன். அது என்னை ஆசீர்வாதத்திற்கு அழைத்து செல்கிறது. இப்படி நம்பிக்கையுடன் சொல்லும் போது உன்னுடைய உடலின் உள்ளே ஒரு அதிசய சக்தி எழுந்து வரும். அந்த சக்தி உன்னுடைய வழியில் நிற்கும் ஒவ்வொரு சவாலையும் சமாளிக்க வைக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சவால் பணம் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். உனது வங்கியில் இருந்த குறைவு மெதுவாக அதிகரிக்கப் போகிறது. நீ நினைத்து பாரு, ஒரு விதை விதைக்கப்பட்டவுடன் அது சில காலம் மண்ணின் அடியில் இருக்கும். வெளியில் இருந்து எதுவும் நடக்காதது போல தோன்றும். ஆனால் அதன் உள்ளே பெரிய மாற்றம் நடக்கிறது. அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்போது நடக்கிறது. உன் வங்கிக் கணக்கில் கூடுதல் காசு சேரும் நேரம் மிக அருகில் தான் இருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள், மனக்குழப்பங்கள்
All of them will slowly vanish.
உன் வாழ்க்கை ஒரு புதிய அமைதியை அடையும். நீ நீண்ட நாட்களாக காத்திருக்கும் வாய்ப்பு உனக்கு திடீரென கிடைக்கும். நீ வியந்து போவாய், இந்த வாய்ப்பு இவ்வளவு எளிதாக என் கையில் வந்தது எப்படி என்று. ஆனால் அது தான் கடவுளின் செயல். நீ சந்தித்த இந்த சவால்கள் எல்லாம் உன் உள்ளத்தை வலிமையாக்க, உன் மனதை ஒளிரச் செய்ய வந்தவை. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த நிகழ்வு ஒரு திருப்புமுனையாக இருக்கும். நீ உன்னுடைய வாழ்வை திரும்பி பார்த்தால், அந்த சவாலே எனக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்லுவாய். உன்னை புண்படுத்தியவர்கள், உன்னை நசுக்க நினைத்தவர்கள்,
All of them will slowly disappear from your path.
உன் வாழ்க்கையில் உன்னை அன்புடன் நேசிக்கும், உன்னை மதிக்கும் மனிதர்கள் மட்டுமே இருக்கும். நான் உனக்கு ஒரு சிறிய வழிமுறையைச் சொல்கிறேன். தினமும் காலை எழுந்தவுடன் மூன்று எண்களை உன் உள்ளத்தில் நினைத்துக்கொள். நூற்று எட்டு. இந்த நூற்று எட்டு எண்ணின் அதிர்வில் தான் பிரபஞ்சம் இயங்குகிறது. நீ நூற்று எட்டு எண்ணை தினமும் மனதில் சிந்திக்கும்போது உன்னுடைய உடலிலும் மனதிலும் தெய்வீக ஆற்றல் உருவாகும். அது உனக்கு மறைமுகமாக வந்திருக்கும் சவாலை எளிதாகச் சமாளிக்க வைக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்வு இனி வறுமையால் நிரம்பாது. ஏழ்மை உன்னுடைய வீட்டில் இடம் பிடிக்காது. நீ உன் குழந்தைகளுக்கு கொடுக்க நினைக்கும் கல்வி, வாழ்க்கை,
All of them will come true.
நீ உன்னுடைய குடும்பத்தை உயர்த்துவாய். உன் பெற்றோர்கள் உன்னை பார்த்து பெருமை கொள்வார்கள். உன் வாழ்க்கை ஒரு நல்ல உதாரணமாக மாறும். சிலர் உன்னை கண்டு பொறாமை கொள்ளலாம். சிலர் உன்னை கீழே இழுக்க நினைக்கலாம். ஆனால் உன் கையில் இருக்கும் சக்தியை அவர்கள் அறியமாட்டார்கள். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையே உன் மிக பெரிய ஆயுதம். அந்த நம்பிக்கையுடன் நீ நடந்தால் எந்த சவாலும் உன்னை குலைக்க முடியாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. அது செல்வத்தாலும் சுகத்தாலும் அன்பாலும் நிரம்பிய அத்தியாயம். உன் வாழ்க்கையின் பழைய பக்கங்கள் எல்லாம் வலி, கண்ணீர், சிரமம் என இருந்திருக்கலாம்.
ஆனால் இனி தொடங்கும் பக்கங்கள் மகிழ்ச்சி, சந்தோஷம், முன்னேற்றம் என இருக்கும். நீ இதுவரை நினைத்து பார்த்திராத அளவுக்கு உன் வாழ்க்கை உன்னிடம் சிரிக்கப் போகிறது. உன்னுடைய கனவுகள் நனவாகப் போகின்றன. உனது பாதையில் நிற்கும் இந்த மறைமுக சவால் உன்னை அங்கேயே கொண்டு செல்வதற்காகவே வந்திருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். உன் இதயத்தில் நம்பிக்கையுடன் இரு. நீ விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றும் அந்த தெய்வீக அற்புதத்தை காணப்போகிறாய்.